இந்த ராகு வந்து எங்க வருகிறார் இந்த வருடம்? மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசி. இவர்கள் இருவருடைய பெயர்ச்சி என்பது உலக அளவிலே எந்த விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது சார்? உலகெல்லாம் எதுக்கு சார்? மேசராசிக்கு என்ன மாற்றம்? நேரத்திலே வந்து அவர்கள் எப்படி அவர்களை மேனேஜ் பண்றாங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கும். அவ்வளோ மெச்சூரிட்டியும் லீடர்ஷிப்புக்கான சொல்யூஷனை தேடிடுங்க. இப்பயே தேடிடுறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது தண்டனைகளை வேற மாதிரி தருவார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது நண்பர்களே. இந்த ராகு வந்து எங்க வருகிறார் இந்த வருடம்? மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு செல்லுகிறார். அதே மாதிரி கேது பகவான் சிம்ம ராசிக்கு வருகிறார். கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு வருகிறார். இவர்கள் இருவருடைய பெயர்ச்சி என்பது உலக அளவிலே எந்த விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது சார்? உலகெல்லாம் எதுக்கு சார்? மேசராசிக்கு என்ன மாற்றம் ஏற்படுது அதை சொல்லுங்க சார். ஓகே, மேசராசிக்காரர்களுக்கு இருந்த பெரிய சிக்கலே 12இல் இருந்த ராகு தான். இந்த 12இல் இருந்த ராகு என்ன பண்ணார்னா, 12ங்கிறது ஜெயில், அபவாதம், சிறைவாசம், இதெல்லாம் 12. இந்த 12ஆம் வீட்டில் இருந்த ராகு வந்து ஒரு தூக்கமின்மையை கொடுத்துட்டே இருப்பார். நிறைய பேர் வந்து தூங்கவே மாட்டான். ஏன் தூங்க மாட்டாங்கன்னு பார்த்தா ராகு பாம்பு அங்கே படுக்கையிலே உட்காந்துருக்கு, தூங்கவே கூடாது. அப்போது நிறைய டிப்ரெஷன், இமேஜினரி ஃபியர்ஸ், இது இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, இது என்ன ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, ஏதாவது ஒன்று கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. இதெல்லாம் இந்த ராகு தரும் வேதனைகள். இந்த ராகு இந்த மாதிரி 12ஆம் வீட்டில் இருந்தவர் 11க்கு வந்துட்டார். இப்போ நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ராகுவினுடைய சூட்சும பலன்கள், அதாவது சனியுடைய சூட்சும பலன்கள் நம்ம சேனலில் தான் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் என்ன சூட்சும பலன் பார்த்தோம்? இப்போ சிம்மராசிக்கு வந்து அஷ்டம சனி வந்தது, அது வந்து அஷ்டம சனியே கிடையாது. அதே மாதிரி மேசராசி உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், நான் தான் சொன்னேன் ஏழரை சனி வந்தது. ஏழரை சனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு குருவுடைய வீட்டில் இருக்கிறதுனால தோஷமே கிடையாது எல்லாம் சொன்னேன். அப்புறம் ஊரை ஃபுல்லாக சொன்னாங்க, அது வேறு விஷயம். ஸோ அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு இதே மாதிரி ராகு சொல்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. இப்போ ராகு வந்து 11ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த டெக்னிக்கலாக புரிஞ்சுக்கணும். என்றுமே ஒரு கிரகம் என்பது என்ன செய்யும் என்பது டெக்னிக்கலாக புரிஞ்சுக்கணும். ராகு வந்து 11ஆம் இடத்தில் இருந்து, எல்லாரும் சொல்றாங்க 11ஆம் இடத்துல இருந்து உபஜயஸ்தானத்தில் ராகு வந்து, இந்த உபஜயஸ்தானம் அப்படிங்கிறது என்னன்னா வெற்றிகளை தரும் இடமாக, மாமனார் வழி நன்மைகளை தரும் இடமாக, நண்பர்கள் வழி நன்மைகளை தரும் இடமாக சொல்லுகிறார்கள். அதே மாதிரி கேது வந்து என்ன சொல்றாங்கன்னா, 5ஆம் இடத்து கேது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இறையருள் போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபாடு தருவாங்க. பாதி பேர் நீங்கள் நாங்களாம் சன்னியாசி ஆக போகிறோம், 5ல் கேது வந்துட்டாரு, நாங்கள் வந்து சிவனடியார் ஆக போகிறோம், இப்படிலாம் சுற்றிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக உண்மை என்ன அப்படின்னா அப்படி கிடையாது. மீனராசி மிதுன மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு பகவான் 11ஆம் வீட்டில் வந்தாலும் யார் வீடு அது என்று பார்க்க வேண்டும். 11 என்பது உங்களுடைய பாதகாதிபதி சனியினுடைய வீடு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, பாதகாதிபதி சனியினுடைய வீடு. இந்த சனி பகவான் தரும் பலன்களைத்தான் ராகு பகவான் தரப்போகிறார்.
இதில் ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது, ஒரு ப்ராப்ளமும் இருக்குது. என்ன அப்படின்னா, சனி பகவான் தரும் பலன்கள் 10, 11 கூடியவராக சனி பகவான் உங்கள் ராசிக்கு இருப்பதால் தொழில்காரகனாகவும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய காரகனாகவும் சனி பகவான் இருக்கிறார். அந்த காரகத்துவத்தை ஏற்று செயல்படுத்தக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தொழிலும் தொழில் அமைப்புகளில் வெற்றியையும் தருவார். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சனி உங்கள் லக்னத்துக்கு, அதாவது மேஷத்துக்கு சரராசிக்காரர்கள் நீங்கள், அது பேர் என்ன? சரராசின்னு பேர். உங்களுக்கு 11 கூடிய சனி பாதகாதிபதி. பாதகாதிபதி என்பதால் சனி தரும் வேதனைகளை உங்களுக்கு தருவார். சனி உங்களுக்கு என்ன வேதனை கொடுப்பாரு? பொதுவாகவே மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு மாமனாராலையும் நண்பர்களாலையும் நன்மையே கிடையாது. முக்கியமாக மாமனார் வீட்டால் நன்மை கிடையாது. ஸோ இதை வந்து இந்த ராகு வந்து தூண்டுவார். என்ன பண்ணுவார்னா, மாமனார் வழி சண்டைகள், மாமனார் வழி பிரச்சனைகள் போன்றவற்றை உருவாகுவதற்கு ஒரு வழியை பண்ணுவார் இந்த 11ஆம் வீட்டு ராகு. ஆனால் 10லே ஒரு பாவி வந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த 10 கூடிய சனியாகும், அதை 10ஆம் வீட்டில் இருக்கிறதா தான் பொருள். ஸோ 10 கூடிய சனியினுடைய காரகத்துவமும் அதே தான், ராகுவே தான். அப்போது உங்களுக்கு புதிய தொழில் உருவாக போகிறது. மேசராசிக்காரர்களுக்கு ராகு தரும் அற்புத பலன் என்னவென்றால் தொழிலை உண்டாக்கி தரப்போகிறார். யாருக்கு தெரியும், திடீர்னு மாமனார் வீட்டில் சண்டை போட்டுட்டு நான் பார் அம்பானி ஆகிட்டு வரேன் பார் அப்படின்னு சண்டை போட்டுட்டு வந்து நீங்கள் தொழில் கூட ஆரம்பிக்கலாம். Who knows. இப்போ 5ஆம் வீட்டு கேது வந்து 5லிருந்து இறை சம்பந்தப்பட்ட நன்மைகளை தருவார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்கள், அது தவறு. 5ஆம் வீட்டு கேது என்பது புத்திர பிராப்தியில் தடைகளை உண்டாக்கும். குழந்தை விஷயத்தில் நீங்கள் IVF IUI பண்ணீங்கன்னா தடைகளை உண்டாக்கும் கேது. அதே மாதிரி 5ஆம் இடத்து கேதுவை சாதாரணமாக நினைக்காதீங்க. 5ஆம் இடத்து கேது தவறுகளுக்கு தண்டனை கொடுப்பார். தெரிந்தே செய்த தவறுகளுக்கு மன்னிப்பே தரமாட்டார். கேது கோர்ட்டில் மன்னிப்பே கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, கேது கோர்ட்டில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுருவார். கேது வந்து மோசமான கடவுள். அப்போது நீங்கள் இந்த 5ஆம் வீட்டில் வரக்கூடிய கேதுவுக்கு இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெண்டிங் வச்சுருக்கீங்க. நான் வந்து ஆத்தாக்கு வேண்டி இருந்தேன், நான் இந்த மாதிரி சபரிமலைக்கு வேண்டி இருந்தேன், ஐயனாருக்கு வேண்டி இருந்தேன், என்ன வேண்டுதலோ அது தயவுசெய்து நிறைவேற்றிருங்க. அதே மாதிரி 5ஆம் இடத்து கேது என்பது பிள்ளைகள் வளர்ப்பில் ரொம்ப பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கும். பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணுறது கம்மியாக இருக்கிறது. அதே மாதிரி பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் பெரிய கொஸ்டின் ஆகுறது, அந்த மாதிரியான விஷயங்கள். அடலசன்ஸ் பசங்க வச்சுருக்கவங்களாம் ரொம்ப பாவம். இந்த நேரத்திலே வந்து அவர்கள் எப்படி அவர்களை மேனேஜ் பண்ணுறாங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கும். அவ்வளோ மெச்சூரிட்டியும் லீடர்ஷிப்பு வேணும். அதுதான் ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருக்கும். 5ஆம் வீட்டு கேது, நீங்கள் யார்ட்டையாவது தெரிஞ்சே ஒரு பொய் சொல்லிட்டீங்க, தெரிஞ்சே ஒரு தப்பு காரணமாக இருந்துட்டீங்கன்னா ஓடி போய் மன்னிப்பு கேட்டால் கேது மன்னிச்சிருவார். ஆர் அதர்வைஸ் கேது வந்துட்டாருன்னா ஒரே விஷயம் மன்னிப்பு, மன்னிப்பு, மன்னிப்பு. கேது தான் மன்னிப்பு இல்லாமல் கேது நீங்கள் செய்த தவறை உணராத வரைக்கும் கேது விட மாட்டார். அப்போ நான் என்ன குறிச்சி தப்பு பண்ணேன்? தப்பு பண்ணலன்னா விட்டுருங்க, தப்பு பண்ணியிருந்தா மன்னிப்பு கேட்டுருங்க. என்ன தப்பு? யாரையாவது ஒருத்தரை வந்து பிரியமாக பழகுறீங்க, அல்லது அவங்க உங்களால் ஏமாந்து போயிட்டாங்க, அதர்வைஸ் ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டீங்க என்றால் அதற்கான சொல்யூஷனை தேடிடுங்க. இப்பயே தேடிடுறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது தண்டனைகளை வேறு மாதிரி தருவார். அதனால் அவங்கவுங்க மனசுக்கு தெரியும் தாம் பண்ண தவறு என்னங்கிறது, அதுக்குரிய தண்டனைகளை கேது தருவார்.
நான் உங்களை மிரட்டலை, பயமுறுத்தலை. ஆனால் 5ஆம் இடத்து கேது பகவான் கோயில்கள் கட்டுறதற்கும், கோயில்களில் நீங்கள் பணியாற்றுவதற்கும், அதே மாதிரி வந்து நீங்கள் இது மாதிரி சன்னியாசம் மாதிரியான இறை சம்பந்தப்பட்ட வழிகளில் ஈடுபடுவதற்கெல்லாம் உங்களுக்கு வழி அமைச்சு தரும். நிறைய பேர் தீட்சை வாங்கிப்பீங்க, சன்னியாசம் மேற்கொள்வீர்கள், திருத்தலங்கள்லாம் போவீங்க, புண்ணிய யாத்திரைகள்லாம் போவீங்க, இதெல்லாம் நிறைய பண்ணுவீங்க 5ஆம் இடத்துக்கு கேது. ஆனால் இது பண்ண தவறுகள் ஏதேனும் தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க. கடன் வாங்கினேன் சார், திருப்பி தரவே இல்லை, நான் தெரிஞ்சதான் அவனை ஏமாற்றிட்டேன், ஓடி போய் கடனை திருப்பி கொடுத்துருங்க. யாருடைய சாபமும் இருக்கக்கூடாது இந்த இது கேது இருக்கும்போது. 11ஆம் இடத்து ராகு புதிய தொழிலை உண்டாக்குவார்னு சொன்னேன். எந்த மாதிரியான தொழிலை உண்டாக்குவார் என்றால், டக்குன்னு முன்னுக்கு வர்ற மாதிரியான ஒரு தொழில். டக்குன்னு, அதாவது இந்த கை மாற்றி விடுறது. ஏற்கனவே ஒரு கடை ரன்னிங்கில் இருக்கும், அந்த கடையை வந்து கை மாற்றி விடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து அந்த கடை வந்து அவர் அந்த கடையை பார்த்துக்கிறவர் வெளிநாடு போகிறார், இந்த கடையை நிர்வாகம் பண்ண ஆள் இல்லைன்னு நினைக்கிறார். அப்போ டக்குன்னு உங்கள் கையில் கொடுத்துட்டு போயிடுவார். நீங்கள் வந்து அந்த கடையை ஏற்று நடத்தணும், இந்த மாதிரி பண்ணுவார். ஸோ திடீர்னு ஒரு பொறுப்பு, எப்படிடா அவ்வளோ பெரிய கடையை நம்ம மேனேஜ் பண்ண போகிறோம், நம்ம என்னடா செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய சேலஞ்சஸ்லாம் உங்களுக்கு வரும். ஸோ அதனால் நீங்கள் தான் அந்த சேலஞ்சை மேற்கொள்ளணும். அந்த புதிய கமிட்மெண்ட் வரும்பொழுது அந்த கமிட்மெண்ட்டை எடுத்து செயல்படுத்தணும். மேஷராசிக்காரர்களுக்கு ராகு தரும் அற்புத பலன்களைப் போல ஒரு பலன்கள் வேறு எதுவும் இல்லை. ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரிட்டர்ன்ஸ் எல்லாம் சூப்பராக வரும். இந்த 11ஆம் இடத்து ராகு உங்களுக்கு பொன்னான பலன்களை அள்ளி தருவார். அல்ல அல்ல குறையாத பலன்களை தருவார். இந்த ராகு பகவான் தரும் பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு அல்ல, எல்லாம் வந்து அவ்வளவு நற்பலன்களை தருவார். ஆனால் ராகு தரும் ஒரே விஷயம், மாமனார் இருந்தார்னா அவருடைய ஹெல்த்துக்கு ஆபத்தையும் உண்டாக்குவார். அதனால் ராகு கேது பெயர்ச்சி என்பது 100க்கு 80 மார்க்கு தான் மேஷராசிக்காரர்களுக்கு. நீங்கள் ராகுவை கண்டு பயப்பட தேவையில்லை, கேதுவை கண்டு பயந்தே தீர வேண்டும். அதனால் நீங்கள் பிள்ளையாரை பிடிக்கணும், பிரத்யங்கரா தேவி வழிபடணும், பிள்ளை கேதுவுக்கு வந்து நான் புத்துக்கு பால் ஊற்றணும், சர்பத்தை வந்து வழிபட்டுகிட்டே இருக்கணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் புற்றுக்கோயிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியா பெனாங்கில் உருவாகி இருக்கிறது. அங்கு பெனாங்கில் இருப்பவர்கள் எல்லாம் அந்த மடத்திற்கு வாருங்கள். அதே மாதிரி நான் வார வாரம் மலேசியா வருகிறேன், கிளாங் வருகிறேன். அங்கே இருக்கிறவங்களாம் நேரடியாக வந்து என்னை சந்தியுங்கள். டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.